ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு நான் தமிழகத்தினுடைய முதலமைச்சராகி உங்களுக்கான சேவை செய்ய போறேன்னு சொன்ன விஜய் அவர்களினுடைய நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் எந்த நிலைமையில இருக்காருன்னு சொல்லி நான் உங்ககிட்ட வெளிப்படையாக சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி ட்விட்டர்ல ட்வீட்டு போடுறாரு திரு விஜய் அண்ணா அவர்கள். அதை பார்த்த உடனே அவர்களுடைய ரசிகர்கள்லாம் தொண்டர்களாக மாறி உற்சாக பெருக்களை ரோட்ல போற வர பஸ் எல்லாம் மறிச்சு லட்டு, ஜிலேபி, முட்டாயி இந்த மாதிரி இனிப்புகளை வழங்கி கொண்டாடுறாங்க, நாங்கள் கட்சி ஆரம்பிக்க போறோம்னு சொல்லிட்டு. கட்சி ஆரம்பிக்க போறோம்னு சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வரவேற்புங்கிறது இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விக்கிரவாண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாநாடு ஒன்று போறாரு, அறிமுக மாநாடு. அந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் கூடியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை லட்சம் பேர் கூடியிருப்பாங்க. ஆனால் மீடியாக்கள்லையும் அவங்க கட்சிக்காரங்களும் சொன்னதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பேர் ஒன்று கூடிட்டாங்க, ஒரு கோடி பேர் ஒன்று கூடிட்டாங்க, எட்டு கோடி பேர் ஒன்று கூடிட்டாங்கன்னு சொல்லி சின்ன சின்ன பசங்களாம் சொல்லிட்டு இருந்தாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மொத்த வாக்காளர்களே ஆறரை கோடி பேர் தான். அப்படி இருக்கும் பொழுது எப்படி எட்டு கோடி பேர் வந்து சேர முடியும்? சேர வாய்ப்பு இல்லை. போட்டிருக்கக்கூடிய நாற்காலிகளுடைய எண்ணிக்கையே வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒன்னே கால் லட்சத்துலேருந்து ஒரு லட்சத்துக்குள்ளாடி தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எப்படி அதில் எட்டு கோடி பேர் வந்திருக்க முடியும்? வாய்ப்பு கம்மி தான். எல்லாத்துக்குமே தெளிவான புள்ளி விவரம் இருந்தால் மட்டும் தான் நம்ம பேச முடியும். புள்ளி விவரம் இல்லாமல் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, கட்சி ஆரம்பிச்ச விஜயண்ணாவை பற்றி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அவர் வந்து நல்லது செய்யணும்னு தான் சொல்லி வந்திருக்கிறாரு. அவர் வரும்போது நல்லது செய்யணும்னு சொல்லி தான் வந்தார். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை உட்கட்சி பூசல் அப்படிங்கிறது விஜய் அண்ணா கட்சியில நிறையாவே இருக்குது. விஜய் அண்ணாவுடைய கட்சியில உட்கட்சி பூசல் அப்படிங்கிறது ஏகப்பட்டது இருக்குது. அதன் காரணமா அவர் ரோட்ல போகும்போது உட்கட்சி பூசலால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடியை சேர்ந்த திரு அஜிதா அப்படின்னு சொல்லக்கூடிய மகளிர் அணி நிர்வாகி விஜயோட காரை மறிக்கிறாங்க. காரை விட்டு கீழே இறங்கி கூட விஜய் அவர்கள் வந்து எதுவுமே கேட்கல, போயிட்டாரு. அந்த பெண்ணை அழைச்சி கட்சி ஆபீஸ்லயும் கூப்பிட்டு கேட்கல, என்னம்மா பிரச்சனை ஏதுமா பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதையும் பண்ணல. சம்மந்தப்பட்டு பாதிக்கப்பட்ட அஜித் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தற்கொலைக்கு முயற்சி பண்ணாங்க. என்ன காரணம்? என்கிட்ட இருந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேல பணம் வாங்கிட்டாரு. யாரு? புஸ்ஸி ஆனந்த். அவருக்கும் எங்க அண்ணனுக்கு இருக்கக்கூடிய மோதல்ல எனக்கு மாவட்ட பொறுப்புங்கிறது கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. இதே மாதிரி வேற ஒரு மாவட்டத்துல ஆஹ் தவெக சார்பா ஒரு போராட்டம் நடக்குது. அவங்க எதுக்கோசரம் போராட்டம் பண்றாங்க? செவிலியர்களுக்கோசரம் போராட்டம் பண்றாங்களா? செவிலியர்களுக்கோசரம் போராட்டம் பண்ணல. ஆசிரியர்களுக்கோசரம் போராட்டம் பண்றாங்களா? அதுவும் கிடையாது. தமிழகத்துல மதுபானத்துக்கு எதிராக போராடுறாங்களா? கிடையாது. உரிமை மீட்பு குரலா போராட்டம் பண்றாங்களா? கிடையாது. ஏதாவது ஒரு சர்வதேச நிகழ்வுக்கு ஒரு இரங்கல் தெரிவிக்கிற மாதிரி, ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி கூட்டம் நடத்துறாங்களா? அதுவும் கிடையாது. எதுக்கோசரம் கூட்டம் நடத்துறாங்க? எதிர்ப்பு போராட்டம் நடத்துறாங்க? கட்சிக்குள்ளாடி இருக்கக்கூடிய மேல்மட்ட நிர்வாகிகளை கண்டிச்சு எதிர்ப்பு தெரிவிச்சு கிளை கழக லெவல்ல இருக்கக்கூடியவங்க போராட்டம் பண்றாங்க. என்ன காரணம்? எங்களுக்கு தேவையான விஷயம் செஞ்சு கொடுக்கல, கட்சிக்குள்ளாடி இவ்வளவு பணம் கேட்கறாங்க, இவ்வளவு விஷயம் செய்யறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உட்கட்சி பூசல் போராட்டம் பண்ற நிலைமையில இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை விஜய் அண்ணாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட நெருக்கடிகள். எங்க போனாலும் அவருக்கு நெகட்டிவாவே போய் முடியுது.
கரூருக்கு போனார், நாற்பத்தோரு அப்பாவி பொதுமக்கள் இறந்து போனாங்க. அன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியாக வீட்டுக்கு போயிட்டாரு. மூணு நாள் கழிச்சு வீடியோ வெளியிடுறாரு. பா இதெல்லாம் இப்படி ஏகப்பட்ட விஷயம் அவருக்கு எல்லாமே நெகட்டிவாக நடந்துருக்குது விஜய் அண்ணாவுக்கு எதிராகவே. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு அவர் நிலைமை எப்படி இருக்குது? அவர் கடைசியாக பேசுகிற மீட்டிங் எங்கே? ஈரோட்டில். ஈரோட்டில் பேசும்பொழுது என்ன சொன்னார்? நிறைய விஷயங்கள் வந்து திமுகவை தீய சக்தின்னு சொன்னார், பாரதிய ஜனதாவை பாசிச பாஜகன்னு சொன்னார், ஏகப்பட்ட விஷயம் சொன்னார். அப்படி சொன்னால் விஜய் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடித்த ஜனநாயகன் படத்தோடைய ஆடியோ லான்ச் இங்கே வைக்கல, கொண்டு போய் மலேசியாவில் வைக்கிறாரு. அங்கே போய் வச்சாலுமே கூட அங்கே அரசியல் பேசக்கூடாது, படத்தை பற்றி தான் பேசணும்னு சொல்லி ஏகப்பட்ட கண்டிஷன் படத்தை பற்றி பேசினாரு, வந்துட்டார். அவர் நடித்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி கேட்டோம்னா ரிலீஸ் ஆகல. என்ன காரணம்? படத்துக்கான சர்டிஃபிகேட், சென்சார் சர்டிஃபிகேட்டுங்கிறது வரல. சரி, படம் எப்போ வரும்? தமிழ்நாட்டில் தேர்தலுடைய தேதி அறிவிச்சிட்டாங்கன்னா தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அப்படிங்கிறது அமலுக்கு வந்துடும். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னா படம் வெளியில் வராது. ஏன் வராது? எந்த ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்த ஒரு நபரோ அல்லது அரசியல் கட்சியை சேர்ந்த தலைவரோ அவர் நடிச்சிருக்கிற படம் தேர்தல் தேதியை அறிவித்த வாட்டி படம் விட்டாங்கன்னா அந்த படத்தை பார்த்துட்டு, அந்த படத்தை நடித்த ஹீரோவை பார்த்துட்டு மக்கள் குழப்பம் அடைஞ்சிருவாங்க எலெக்ஷன் டைமில் ஓட்டு போடுறதுக்குன்னு சொல்லி அந்த படத்தை வர விட மாட்டாங்க. அது மட்டும் கிடையாது, நீங்கள் ஸ்கூலுக்கு காலேஜ் எங்கே போய் பார்த்தாலும் சரி, கல்வெட்டில் கருணாநிதி போய் இருந்தாலும் சரி, ஜெயலலிதா பேர் இருந்தாலும் சரி, கல்வெட்டை பேப்பர் போட்டு மூடிடுவாங்க. பஸ் ஸ்டாண்டில் ரவுண்டானத்தில் ஒரு மெயினான இடத்துல பெரியார் சிலை, அண்ணா சிலை, எம்ஜிஆர் சிலை, ஜெயலலிதா சிலை இருந்துச்சுன்னா அதையும் சாக்கு போட்டு சுற்றி வச்சிருவாங்க. எதுக்கோசரம்? மக்கள் அந்த சிலையை பார்த்துட்டு குழப்பம் அடையக்கூடாது, எலெக்ஷன் டைமில் தெளிவான மனசோட போடணும், ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு இது பண்ணிடுவாங்க. இப்படி ஏகப்பட்ட நடைமுறை சிக்கல்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதன் காரணமாக விஜய் அவர்களுடைய நடித்த படமும் வெளியில் வரல, உட்கட்சி பூசல் நிறையா இருக்குது, நிர்வாகிகளுடைய முழு விவரம் அப்படிங்கிறது அவருக்கு வேணும். இன்னும் இன்னைக்கு ஆரம்பித்த முதல் தேர்தல்லையே நான் வந்து ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியம் இல்லாத ஒன்று. ரசிகர்களினுடைய ஓட்டு இருக்குது, ரசிகர்களினுடைய ஓட்டு ரசிகர்கள் தொண்டர்களாக மாறிட்டாங்க, அவங்க ஓட்டு இருக்குது. வீட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது, ஒருத்தர் ஓட்டு இருக்குதுன்னு வைங்க. ஆனால் எல்லாருமே ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி கேட்டோம்னா சந்தேகம்தான். ஏன்னா விஜய் அண்ணாட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு திட்டம் அப்படிங்கிறது தேவை. ஓகேங்களா? சும்மா அந்த பேப்பரை பார்த்துட்டு இப்படி பேப்பர் படிச்சுக்கிட்டு அவங்களுக்கு நம்ம செய்யணும் இல்லையா, அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும் இல்லையா, ஆமாம் ஏமா அப்படிலாம் இல்லை. என்ன பாயிண்ட்டு, நான் உங்களுக்கு இது இல்லை, இது நான் பண்ணித்தரேன், வெளிப்படையாக வெளிப்படையான ஒரு விஷயம். அப்படி அவங்க பேப்பரில் எழுதி கொடுத்தாலே கூட அதுலேயே ஏகப்பட்ட பிழைகள் இருக்குது. என்ன பிழைகள் இருக்குது? திரு விஜய் அண்ணா பாண்டிச்சேரியில் போயிட்டு அறிவிப்பு கூட்டம் போடுறாரு. கூட்டம் பாண்டிச்சேரியில் நடந்துச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் பேசும்போது என்ன சொல்றாரு, இந்த ஊருக்கு ரேஷன் கடையே இல்லை, ரேஷன் கடை வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறமேட்டு அதில் ஒரு ட்விட்டரில் ஒரு ஆள் போட்டு ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் பண்ணி வர்றாரு. விஜய் சார், எங்கள் ஊரில் பாண்டிச்சேரியில் ஏற்கனவே எங்களுக்கு ரேஷன் கடை இருக்குது, என்னதான் இருந்தாலும் நீங்கள் இப்படியே தப்பாக சொல்லலாமா, இதெல்லாம் நியாயமானு சொல்லி ஒரு ஆள் ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதாவது விஜய் அவர்களுக்கு எழுதி கொடுத்தாலும் கரெக்டாக எழுதி கொடுக்கல.
அப்படி இருக்கும் பொழுது விஜய் அண்ணா நாளைக்கு எலெக்ஷனுக்கு பிரச்சாரத்துக்கு போனால் அங்கே இருக்கிற எதிர்கட்சி என்ன சொல்லுவாங்க, விஜய்க்கு ஒன்றுமே தெரியாது, யாரோ எதோ எழுதி கொடுத்தா அப்படியே சொல்லிடுறாரு அப்படிம்பாங்க. இப்போ வந்து விஜய் அண்ணா கரெக்டாக தான் அரசியல் பண்ணுறாரு. அவருக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அதை கரெக்டான முறையில் அவர்கிட்ட கொண்டு போகிறது கிடையாது. இப்போ இன்னைக்கு அயோத்தியாப்பட்டினம் வர்றாரு அப்படின்னா அயோத்தியாப்பட்டினத்தை வந்து ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஜங்ஷன் கிட்ட ஏகப்பட்ட டிராஃபிக் ஆகுது. இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் இல்லை, அந்த பாலம் வேணும், மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, அது இன்னும் யாருமே செஞ்சு கொடுக்கல. இங்கே சேலம் அயோத்தியாப்பட்டினத்துக்கு வந்துட்டு விஜய் அண்ணா வந்து ஜங்ஷன் பக்கத்தில் நின்றுக்கிட்டு, சேலம் அயோத்தியாப்பட்டினம் வந்து ரொம்ப ஃபேமஸான ஊர், முத்துமலை முருகன் கோயில் இங்கே பக்கத்துலேருந்து பத்து கிலோமீட்டரில் தான் இருக்குது, அயோத்தியாப்பட்டினம் ஜங்ஷனில் ரயிலே நிற்க மாட்டீங்க தான், அது நிற்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொன்னால் எல்லாரும் சிரிப்பாங்க. ஏன்னா அயோத்தியாப்பட்டினத்தில் டெய்லியும் பதினஞ்சு ரயில் நின்று நின்று தான் போகுது ஒரு நாளைக்கு. ஓகேங்களா? இங்கே ரயில் நின்றுட்டு போகுதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இங்கே ரயில்வே பாலம் வேணுங்கிறது தான் பிரச்சனை. இது விஜய் அண்ணாக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்? அவருக்கு வந்து அவரோட அரசியலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதாவை கழுவி ஊற்றணும், திமுகவை தீய சக்தின்னு சொல்லணும், இப்படி இருக்கக்கூடிய கட்சிகளை விமர்சிக்கிறதுக்கும் நம் நண்பா நம்பீஸுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்றதுக்கும் தான் அவர் கான்சென்ட்ரேட் பண்றாரே தவிர, இந்த ஊர்ல இந்த பிரச்சனை இருக்குது, இதை நான் உங்களை சரி பண்ணி தரேன், சரி பண்ணலன்னா இது நீ இதை நான் நிக்கல நான் விற்கல அப்படிங்கிற மாதிரி இதை நான் சரி பண்றேன்னா சரி பண்ணலையே பாருங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையான விஷயங்கள் அப்படிங்கிறத அவர் பண்ணணும். இப்போ சேலம் மாவட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட துறைகள்லாம் மேம்பட்டு இருக்குது மாவட்டம். ஆனாலுமே கூட குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான் அவுட்டர் லைனில் பஸ் அப்படிங்கிறது இருக்குது. அதுவும் டைமிங் பஸ் இருக்கிற ஊர்லாம் இன்றைக்கும் இருக்குது. காரிப்பட்டி மேட்டுப்பட்டி டோல்கேட்லாம் தாண்டிட்டீங்கன்னா இந்தாண்ட ஊருக்குள்ளாடி போகிற பஸ்லாம் டைமிங் பஸ் தான். ஒரு நாளைக்கு ரெண்டு பஸ்ஸு மூணு பஸ்ஸு தான். இந்தாண்ட மங்களாபுரம் பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு நாலு பஸ்ஸு தான். ஒரு நாளைக்கே நாலு பஸ்ஸு தான். இந்தாண்ட பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வலசூர் பக்கம் வந்துட்டீங்க அப்படின்னா வலசூர்லேருந்து இந்தாண்ட ஊருக்குள்ளாடி வெள்ளியம்பட்டி, காட்டூர், இந்தாண்ட ஏரிப்புதூர் இந்த பக்கம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பஸ்ஸே கிடையாது, மினி பஸ்ஸு கூட கிடையாது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய டூ வீலர் வச்சிருக்கவங்க டூ வீலரில் போவாங்க, டூ வீலர் இல்லாதவங்க நடந்து தான் போய் ஆகணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட நடைமுறை அப்படிங்கிற நடைமுறையில் சாத்தியமில்லாத விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் அவர் சரி பண்ண முயற்சி கொண்டு வரா. அவருக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அப்படிங்கிறவங்க அவர்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் கொண்டு போய் சேர்த்துவாங்களா? இன்னும் விஜயண்ணாவுடைய அர்ப்பணிப்பு அப்படிங்கிறது கடுமையான அளவு தேவைப்படுது கட்சியில். கடுமையான அர்ப்பணிப்புங்கிறது தேவை. சும்மா உட்காந்து ஒரு ட்வீட் போட்டுக்கிட்டு ஒரு ட்வீட்டில் போட்டோம்னா படிக்க தெரிஞ்சவன் பார்ப்பான். நீ நான் யூடியூப்பில் வீடியோ போடுறேன், எனக்கு ட்விட்டர்னா என்னன்னே தெரியாது, நான் ட்விட்டர் யூஸ் பண்ணதே கிடையாது, என்கிட்ட ட்விட்டர் அக்கௌண்ட்டே கிடையாது. ட்விட்டர் கூட இப்போ ஏதோ பேர் மாற்றிட்டாங்களா, ஏதோ கூ அப்படின்னு போட்டு வருதான், அது கூட நம்மளுக்கு என்னன்னு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது யூடியூப்பில் யூடியூபராக இருக்கிறோம், நம்ம வீடியோ போடுறோம், நாமளே அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது சாதாரண பாமர மக்களுக்கோசரம் தான் அரசியல் பண்ணுறாரு. அப்படி இருக்கும் பொழுது பாமர மக்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி என்ன சொல்கிறாரு?
இப்போ இந்த நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளவோ கடந்த கால நிகழ்வுகள் அப்படிங்கிறது, கச்சத்தீவு பிரச்சனை இருக்குது ரொம்ப வருஷமா. இலங்கை மீனவர்கள், இலங்கை சேர்ந்த இராணுவம் தமிழக மீனவர்களை துன்புறுத்துறாங்க. அவருக்கு அவருக்கு அதுக்கு தான் எதிர்ப்பு எதிர்ப்பு குரல் கொடுத்தாரா? கிடையாது. இப்போ இதே மாதிரி விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு சொன்ன உடனே நல்லா கேளுங்க, தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க, சொடக்கு போட்டேன்னு தயவு செஞ்சு காது கொடுத்து கேளுங்க. விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்ன உடனே மகேந்திர ராஜபக்சேவோட பையன் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாரு. மகேந்திர ராஜபக்சே யாரு? இலங்கையில கிட்டத்தட்ட நம்மளுடைய தமிழின சொந்தங்களை கொன்னு குவிச்ச ஒரு அரக்கன். அவங்க பையன் என்னங்கிறாப்புல விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு சொன்ன உடனே வாழ்த்துக்கள் சொல்றாரு. அப்ப விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும்? ஏதோ ஒரு குரல் ப பதிவு பண்ணியிருக்கணும். உடனே இதெல்லாம் என்ன அது? இப்ப நடிகை அசின் அப்படிங்கிறவங்க தசாவதாரம் படிச்ச படத்துல நடிச்சாங்க, விஜய் நடிச்ச போகிரி படத்துல நடிச்சாங்க. அவங்க தமிழ் சினிமா விட்டு ஏன் ஒதுக்கப்பட்டாங்க, ஓரங்கட்டப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் தானே? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நடிகை அசின் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை சுற்றுலா போனப்ப மகேந்திர ராஜபக்சவுடைய விருந்துல போய் கலந்துக்கிட்டாங்க. மகேந்திர ராஜபக்சவோட சேர்ந்து அவங்க அவங்க அரண்மனையை சுத்தி பார்த்தாங்க. மகேந்திர ராஜபக்சவோட சேர்ந்து அந்த சுற்றுலாவை போய் என்ஜாய் பண்ணாங்க, சுத்தி பார்த்தாங்க. இதை ஃபோட்டோ, புகைப்படம், வீடியோ இதெல்லாம் வெளியிட வெளியான உடனே தென்னிந்திய தமிழ் சங்கத்தில் என்ன சொல்லிட்டாங்க, திரைப்பட சங்கத்தில், இந்த மேட்டு திரி அசீனுக்கு சினிமால இடம் கிடையாது, நம்மளுடைய தமிழின சொந்தங்களை கொன்று குவிச்ச அரக்க மகேந்திர ராஜபக்சவோட போய் விருந்துல கலந்துக்கிட்ட அசீனுக்கு தமிழ்நாட்டோட சினிமால இனிமேல் இடம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சு எல்லாருமே அசீனை புறக்கணிச்சாங்க. இது வந்து நடந்த உண்மை சம்பவம், நிகழ்வு, வரலாறு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? முதல்ல நம்மளுடைய சொந்த வரலாறு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு யார் யார் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது எல்லாமே சிந்திச்சு பார்க்கணும். நம்ம நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா மட்டும்தான் நம்மளால வந்து ஒரு மாற்றம் அப்படிங்கிறத கொண்டுட்டு வர முடியுமே தவிர, மித்தபடி நம்மளால வந்து எங்கேயோ யாரோ இருந்து கடவுள்லாம் கீழே இறங்கி வந்துலாம் யாருக்கும் உதவி பண்ண மாட்டாரு. நாம தான் சிந்திச்சு பார்த்து முடிவு எடுக்கணும். ஓகே, விஜய் அவர்களோட நிலைமையை தான் பேசிட்டு இருந்தோம். விஜய் அவர்களினுடைய நிலைமை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடியான சூழ்நிலையில தான் இருக்கிறாரு. அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு சொல்லி கேட்டோம்னா மிக மிக குறைவு தான். முதலமைச்சராக வர முடியாது. எம்எல்ஏக்கள் அப்படிங்கிறது சொற்பமான எம்எல்ஏக்கள் அப்படிங்கிறது வரலாம். எத்தனை எம்எல்ஏக்கள் வர முடியும்னு சொல்லி நினைக்கிறீங்க? எம்எல்ஏக்கள் வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து களப்பணி செய்யறதுக்கு ஆள் வேணும். அது என்ன களப்பணி? பிஎல்ஏ டூ அப்படிங்கிறது வேணும் பூத் லெவலில். பூத் லெவலில் அவங்களுக்கு நிர்வாகி இருக்கிறாங்களா? கிளைக்கழக செயலாளர்கள் இருக்கிறாங்களா? ஒன்றிய செயலாளர் இருப்பாங்களா? இருக்கிறாங்க. கிளைக்கழக செயலாளர்கள் கிடையாது, ஒன்றிய அணி நிர்வாகிகள் கிடையாது. அவங்கள கண்காணிக்கிறதுக்கு மண்டல பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்களா? ஏகப்பட்ட விஷயங்கள் ஒன்றும் தேவை. அடிப்படையான கட்டமைப்புங்கிறது வேணும்.
இவங்களுக்கான ஒரு கட்சி நிர்வாகிகள் இருந்தால் தான் ஓட்டு கேட்க கேண்டிடேட் வராரு, எம்எல்ஏ கேண்டிடேட் வராரு அப்படின்னா ஒன்றிய செயலர் கூட வருவார். இப்போ ஏற்காடு தொகுதி டிவிகே சார்பாக ஒருத்தர் நிற்கிறாருன்னு எங்கள் எம்எல்ஏ கேண்டிடேட்டா அவர் வந்து அயோத்தியாப்பட்டினம் வடக்கு ஒன்றியத்துக்கு வராரு அப்படின்னா வெறும் ஒன்றிய செயலரை மட்டும் கூட்டிட்டு வந்து ஓட்டு கேட்ட முடியுமா? கிளைக்கழக நிர்வாகிகள் வேணும், கிளை கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா செயலாளர் வேணும், பிரதிநிதி வேணும், அவைத்தலைவர் வேணும், சார்பு அணி நிர்வாகிகள் வேணும், ஒன்றிய அளவில் இப்படி எல்லாரும் வேணும்ல. அந்த அடிப்படை கட்டமைப்புல இவங்க கட்டமைக்கிறதுக்கே இன்னும் பத்து வருஷம் ஆயிர மாட்டிருக்கு. இப்போ கட்சி வேலை செய்கிறதுக்கு ஆள் வேணும். இப்போ கொடி கட்டுறத கான்ட்ராக்ட் ஆள் விட்டா கொடி கட்டிட்டு போயிடுவாங்க, ஃப்ளக்ஸ் அடிக்கிறத காசு கொடுத்தா ஃப்ளக்ஸ் அடிச்சிருவாங்க. இது மட்டும் போதுமா? போதாது. நிறைய விஷயங்கள் கட்டமைப்புங்கிறது வேணும்.